Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து டியூஸ்டே மார்னிங் டியூஸ்டே மார்னிங் எடுத்த விளாகில் தான் நான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் செஞ்சுருக்கிறேன். அதோடு இல்லாமல் ஒரு டூ இன் ஒன் ரெசிபியும் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா pleasesubscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைவ் தேர்ட்டிலேருந்து தான் நான் இன்றைக்கி vlog எடுக்கிறேன். காலையில் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ஆறு மணி ஸ்கூல் பஸ்ஸு. இன்றைக்கி அவளுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸு எல்லாமே நைட்டு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். இந்த அத்திப்பழம் பாருங்கள், பார்க்க வந்து அச்சு அசல் அதிரசம் மாதிரி இருக்குது, நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இதில் என்னென்ன நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன்னா பாதாம், முந்திரி, அப்புறம் ட்ரை கிரேப்ஸு, அப்புறம் அத்திப்பழம், இது மட்டும் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் நைட்டே சோக் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்றைக்கி smoothie தான் கொடுக்குறேன். இது வந்து நானாக கொடுக்கலங்க, பாப்பா தான் வந்து எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி அப்படி கேட்டா. ஏன்னா அவங்க ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே வரப்போகுது, அதுக்காக வந்து ட்ரில் ப்ராக்டிஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு கிரவுண்டில். அதனால ஸ்கூலில் வந்து ஏதாவது லிக்யூ லிக்யூட் மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ராவாக கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என் பொண்ணு அதெல்லாம் வேணாம், சாப்பிட டைம் இல்லை, அதனால எனக்கு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் சேர்த்து எனக்கு smoothie பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. நான் வந்து எனக்கு இது மனசே இல்லை, இருந்தாலும் சரி அவள் கேட்டாலேன்றதுக்காண்டி தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்புறம் இன்றைக்கி இதில் டேட்ஸ் போட்டு அரைக்கல, டேட்ஸ்க்கு பதில் நாட்டு சக்கரை தான் போட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா டேட்ஸ் இல்லை என்கிட்ட. சரின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிலில் தான், ஹாஃப் பாட்டில் தான் இருக்குது, ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்குது. இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டா. நான் எக்ஸ்ட்ரா கூட ஏதாவது அந்த பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன், அதை கூட பாயில் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே சாதனை. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு சில நேரம் பிள்ளைங்க வந்து அடம் பிடிக்கும்போது ஒன்றுமே செய்ய முடிய மாட்டேங்குது. அதுவும் ஏர்லி மார்னிங்கே நம்மளை டென்ஷன் ஆக்குற மாதிரி இருந்தனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் வேர்க்கடலை மட்டும் ஸ்நாக்ஸ் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் போல் வீட்டுக்கு வந்துட்டு லன்ச் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து ஹஸ்பண்டும் எந்திரிச்சு வந்தாங்க. சரி அவங்களுக்காக டீ சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு அடுப்பில் வந்து சாதம் வச்சாச்சு, இன்னொரு அடுப்பில் அந்த பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, நேற்று நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை தான் வந்து குக்கரில் வேக வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கும் பொரியலுக்கும் தேவையான கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, எக்ஸ்ட்ராவாக உருளைக்கிழங்கு இது மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நான் டக் டக்குன்னு நான் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் சின்ன வெங்காயம், தக்காளி, அப்புறம் உருளைக்கிழங்கு தோல் சீவி அதையும் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் வந்து நல்லா அந்த சால்னா மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா அதுதான் பண்ண போகிறேன். இப்போ டக்குன்னு பார்த்தா சாதமும் வெந்துருச்சு. சாதத்தையும் ஒரு பக்கம் வ வடித்து விட்டுட்டேன். இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இந்த ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட்டாக நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆயில் விட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் அதையும் வெட்டி சேர்த்துருக்குறேன். அது நல்லா வதங்கவும் அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் கூட சேர்த்து வதக்கியாச்சு. அப்புறம் ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் கூட சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோணும். தக்காளி நல்லா வதங்கினதும் இந்த உருளைக்கிழங்கை வந்து அது கூட சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து இதையும் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து இதில் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள். நான் இன்னைக்கு கொஞ்சம் காரமாக தான் வைக்கிறேன். ஏன்னா மதுரையில் வந்து ரெண்டு நாளாக கொஞ்சம் மழை பெய்யுதுங்க. அதனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, இந்த மழைக்கு வந்து நல்லா கொஞ்சம் சுள்ளுன்னு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்க்குறேன். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றி விட்டுருக்குறேன். இப்போ அடுத்து இந்த குருமாவுக்கு வந்து தேங்காய் வந்து அரைக்கணும். அதுக்காக தேங்காய் வந்து டக்குன்னு உடச்சி அதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த அரைச்ச தேங்காய் விழுதை அது கூட சேர்த்து விட்டுறலாம். தேங்காயில் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி குழம்புல சேர்த்தாச்சு. இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் ஒரு பக்கம் சேர்த்து விட்டுட்டேன். இப்போவே வந்து நம்ம வேக வச்சிருந்தா அந்த பச்சை பட்டாணியும் அது கூடவே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இது நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வச்ச எலும்பு குழம்பு, அது கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. சரி ஓகே, இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஹஸ்பண்டுக்கு காலையில் அவங்களுக்கு டிஃபனுக்கு கூட சர்வ் பண்ணிடலான்னு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் இதுவும் நேற்று வச்ச ரசம் தான். அதனால் எக்ஸ்ட்ராவாக இன்றைக்கி ரசம், தயிர் இதெல்லாம் எதுவும் வைக்கல. இதோட இன்னைக்கு வச்சு சமாளிச்சிட வேண்டியதுதான். அடுத்து நெக்ஸ்ட்டு பொரியல் பண்ணலாம். என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முட்டைக்கோஸ் தான் நான் இன்றைக்கி செஞ்சு செய்கிறேன். முட்டைக்கோசுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக, அதாவது கல்யாண வீடுகள் எல்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கோஸ் பொரியல் செய்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆயில் விட்டு கடுகு, சீரகம் போட்டு தாளித்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு பெரிய பச்சை மிளகா அதை வந்து நாலாக கீறி அது கூட சேர்த்துருக்குறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு அதை வந்து நல்லா ஊற வச்சு கழுவி எடு கழுவி ஊற வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வந்து ஒரே ஒரு கேரட் அதை வந்து பொடியாக நறுக்கி அது கூடவே வந்து நம்ம முட்டைக்கோசையும் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, வெட்டி கழுவி வச்சுருக்கேன். அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இது வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிலாம் நான் வேக வைக்க மாட்டேன். நான் மூடி போட்டு அந்த ஆவிலே வந்து காய் வெந்துடும். இது நல்லா வேகட்டும். இந்த பக்கம் பாருங்கள், குழம்பு சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சாதம் மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அந்த அதில் சேர்த்துருக்க ஸ்பைசஸும் சரி, அது மாதிரி பட்டாணியும் சரி, அதில் ப்ரோட்டீன் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பக்கம் வந்து மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு இடையிலே வந்து இந்த காய் முட்டைக்கோஸ் பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் வந்து இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுறேன். கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு வந்து தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்து பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் முட்டைக்கோஸ் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவுக்கும் இந்த கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ சப்பாத்தியும் டக் டக்குன்னு மாவு திரட்டிட்டேன். சப்பாத்தியும் அப்படியே ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி காலையில் பாவம் பாப்பாவுக்கு smoothie மட்டும் கொடுத்து விட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமாக சங்கடமாகவே இருந்தது. ஐயோ அவளுக்கு பத்துமோ பத்தாதோ, அது இல்லாமல் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் வேறு இருக்குதே, ரொம்ப டயர்டாயிருவாளோ அப்படின்ட்டு ஒரே சிந்தனை மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. ஸ்கூல் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம டக்குன்னு செஞ்சு போய் ஒரு எட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு இருக்கும். ஆனால் எனக்கு ஸ்கூல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் டூ வீலரில் போகிறதுக்கேவும். அதனால தான் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே, ஆனால் அவளுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். அதனால் லஞ்சுக்கு வந்து சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு அவளுக்கும் சேர்த்து தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சப்பாத்தியும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டேன். எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தி, இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி same two in one recipe தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then it's bye from Jaya.